அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் அறிமுகப்படுத்தியுள்ள புதிய மாதாந்திர பாஸ் பற்றியது தான். சென்னை மாநகரில் தினமும் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த பேருந்துகள் மூலம் லட்சக்கணக்கான மக்கள் தினசரி பயணம் செய்கின்றார்கள். அலுவலகம் செல்வோருக்கு வசதியாக இருவழி பயண அட்டை, விருப்பம் போல் பயணிக்க மாதாந்திர பயண அட்டை என்று பல்வேறு சலுகை கட்டணங்களை மாநகர் போக்குவரத்து கழகம் வழங்கி வருகின்றது. இதில் மாதந்தோறும் ஆயிரம் கட்டணமாக செலுத்தி பெறப்படும் பயணச்சலுகை அட்டை மூலம் மாநகர போக்குவரத்தின் கீழ் இயங்கும் குளிர்சாதன பேருந்துகளை தவிர்த்து இதர சாதாரண பேருந்து, விரைவு பேருந்து, சொகுசு பேருந்து, சிற்றுந்து ஆகியவற்றில் பயணிகள் விருப்பம் போல் பயணம் செய்யலாம். தற்போது வெயில் காலம் அதிகரித்துள்ளதால் ஏசி பேருந்துகளுக்கும் மாதாந்திர பயணச்சீட்டு முறை கொண்டு வர வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கை விடுத்தனர். இதனை கருத்தில் கொண்டு சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தின் குளிர்சாதன பேருந்து உட்பட அனைத்து பேருந்துகளிலும் பயணம் செய்யும் வகையில் ரூபாய் இரண்டாயிரம் மாதாந்திர சலுகை பயண அட்டை தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய மாதாந்திர பயணச்சீட்டினை அடையாறு, அம்பத்தூர் தொழிற்பேட்டை, அம்பத்தூர் ஓடி, அண்ணாநகர் மேற்கு, ஆவடி, அடைய அயனாவரம், பிராட்வே, கோயம்பேடு, சென்ட்ரல் ரயில் நிலையம், கிண்டி தொழிற்பேட்டை, ஐயப்பன் தாங்கல், கிளாம்பாக்கம், K K Nagar, M K P Nagar, Mandaveli, Pallavaram, Perambur, Poonamallee, Sengundram, Saidapet, Sriperumbudur, T Nagar, Tambaram மேற்கு, திருவான்மியூர், திருவொற்றியூர், தண்டையார்பேட்டை, வடபழனி, வள்ளலார் நகர் மின்ட், வேளச்சேரி, ஐசிஎஃப் உள்ளிட்ட இடங்களில் உள்ள விற்பனை மையங்களில் இருந்து பெற்றுக்கொள்ளலாம். ஏசி பேருந்து தேவையில்லை என்று நினைப்பவர்கள் ரூபாய் ஆயிரம் மதிப்பிலான விருப்பம் போல் பயணம் செய்யும் மாதாந்திர சலுகை அட்டையையும் பெற்றுக்கொள்ளலாம் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டம் அலுவலகம் செல்வோருக்கும் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வெயில் காலத்தில் பயணிகளின் தேவைக்கு இது வர கொண்டு வரப்பட்ட ஒரு சூப்பர் திட்டம் இது என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.